பதி ஓ மா தாயே பராசக்தி ரோகமா தா எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரி காப்பாத்தாயே என்ன வளர்த்து கூப்பிடாரு நான் வந்துட்டேன்

அந்த கூட்டத்தை குறைய விடாம உங்க அப்பம் பக்கோடாவ போட்டு அசத்தி போடுறான் நீங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னப்பா குறை நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க இனிமே யாருக்கு எந்த குறையும் வராது அப்ப நான் கார் எடுத்துக்கிட்டு விளம்பரத்தை கிளம்புறேன் அப்பா என்னைக்கும் போறத விட இன்னைக்கு கடையில ஸ்பெஷல் பக்கம் அதிகமா போடணும் டீ காபிக்கு பால் நிறைய சொல்லி வைக்கணும் கூட்டம் எக்கச்சக்கமா வரும் ஏன்னா நம்ம தேட்டர்ல போட்டுக்க படம் நம்ம தலைவரும் நம்ம தலைவரும் நடிச்ச படம் கவலையே படாது அசத்து அசத்து நான் என்ன யாரையுமே காண விளம்பரத்துக்கு நேரமாச்சு

ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறு முகம் வாழ்க வெப்பை கூறு செய் தனிவேல் நிறுத்து குழந்த அழகா பாடுதுன்னா அதுக்கு குரலும் அழகா இருக்கு நீ எந்த தைரியத்துல பாடுற நீ பாடுன சாமி படத்தை உடச்சுக்கிட்டு வெளிய ஓடியாந்துடும் இதுக்கு மேல பாடுன இந்த துப்பாக்கி துரசிங்க இங்க சுடமாட்டான் இங்க சுற்றுவான் அம்மாடி நீ கற்பூரத்தை ஏத்துமாங்க அப்பா சம்பாதிச்சு கொடுக்கிறாரு பிள்ளை எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவழிக்கிறாரு

பொண்ணுங்க பணத்தீ பூட்டி வச்சா யாருக்கும் பிரயோஜனப்படாதியா தனியா தான பூட்டி வைக்க கூடாது சேர்த்து பூட்டிப்போம் இதனிப் புடி இதனி அடி உள்ள தான கட்டி ஐயோ தாய்மார்களே நம்ம அரசுமட்ட கணபதி டாக்ஸில இன்னையில இருந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரோஜா தேவி எம்.என். நம்பியார் பண்டரிபாய் பேபி சைலா மற்றும் பலredit எங்க விட்டு பிள்ளை தரிபடம் அனைவரும் கர்நாடக அறிஞர்கள் ஜனநாயக மூன்று காட்சிகளாக நடைபெற்ற இன்னைக்கு இறங்கி வா ஏப்பா நீதா இந்த கதல்லாம் சொல்லி பாட்டு பாடுறாளா ஆமையா அந்த மாதிரி ஏதாவது கதை சொன்னாதான் தேட்டருக்கு கூட்ட வரும் கூட்ட வந்தாதான் எங்களுக்கு சோறு கிடைக்கும் உழுது பயிரிட்டு உழைச்சு சம்பாதிக்கிறவன் தான் இங்க இருக்கிறான் அவ அவன் வீட்டுல கஞ்சி கொதிக்கிறன்னா வெயில்ல வெந்தாகணும் வேர்வையில கிடைச்ச காசை

ஏய் டிக்கெட் நீகண்டி என்னடி பண்றது எனக்கு சினிமா பாக்கணும்னு ரொம்ப ஆசையாத்தான் இருக்கு ஆனா எங்க வீட்ல சினிமா எடுத்தாலே எங்க அப்பா துப்பாக்கி எடுத்து சுற்றுவாரு சினிமாலாம் எதுக்குடி பாக்கணும் நம்ம ஒரு கணபதி டாக்ஸில இருக்கிற கணபதி கதை சொல்லி கேக்கணும் அப்படியே சினிமா பாக்குற மாதிரி இருக்கி நிஜமாவா சொல்ற நிஜமாவும் சொல்றேன் அவர் பைட்டு சொல்றப்ப கூட நேர்லயே பைட்ட பார்த்த மாதிரி இருக்கும்

என்னடா நம்ம பையனுக்கு கையில தொழில் இருக்க அவன் அதை விட்டு விட்டு பாட்டு கையில கத்திரிக்கொலை கொடுத்து சொல்லிட்டார் அவனும் தொழில ரொம்ப நீங்க சிரிக்கிறீங்க அவன் நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா கவனம் பூரா பாட்டுல இருந்ததுனால கத்திரியை பிடிக்க வேண்டிய கையில கத்தியை தப்பு நடந்து போச்சு சும்மா இருப்பானா ஓடி போய் ஹீரோ அப்பா கிட்ட சொல்ல ஹீரோ அப்பாவை அவனை கூப்பிட்டு நல்லா அடி அடி அடிச்சு உதைக்க ஹீரோவை வெறுத்து போய் ஒரு மலை உச்சிக்கு ஓடுறார் மலை உச்சியை ஒருத்தரு ஹீரோவை பார்த்து ஏண்டா கேன நீ மட்டும் தனியா பாடிட்டு இருக்கிற மலை உச்சில இருக்கிற ஒரு கோயில் மணியை நீ அடிச்சு பாடுனீனா உன் பாட்டை கேட்கறதுக்கு ஒரு தேவதையே வருவான்னு சொல்றாரு இந்த கேன நம்ம பாட்டை ரசிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த கோயில் மணியை டங் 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 அடிக்கிறார் தேவதை வந்தாளா அதுக்கு பூராத்தையும் சொல்றதுக்கு நானும் என்ன என தேவதை வந்தாளா வரலையான்னு நீங்க தேட்டருக்கு வந்து டிக்கெட் எடுத்து படத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்குங்க என்னது வண்டி இப்படி சைக் பண்ணது எப்படி கொண்டு போறது

வர்ற திங்கக்கிழமை காலையில ஐயனார் பார மலை உச்சிக்கு வந்துரு அங்க எல்லாத்தையும் சொல்லிடுறேன் வர வர இந்த பாரு வண்டிய தள்ளித்த ஸ்டார்ட் ஆச்சு யாரும் சொல்லாத வர மறந்துடாம வந்து சரி Good morning, morning sir. Good morning, girls. எல்லாரும் உட்காருங்க என் பேர் ஆனந்தி நான் இன்னைக்கு தான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன் என்ன பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம் உங்க மனநல எல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஸ்டூடண்டா இருந்த டீச்சரா வந்தவ தானே சோ நீங்க என்கிட்ட பயப்படாம பழகலாம் நீங்க ஏதோ ஒன்னு மனசுல நினைச்சு உங்க ஆர்வத்தை வளர்த்துக்கிறீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்

இங்க வந்துட்டானே பாக்குறீங்களா நான் கணபதி டாக்கிஸ் ஓனருடைய பையன் ஒரு பொண்ண ஏல எடுத்து பார்க்கறது கூட தப்புன்னு நினைக்கிறவங்க அது என்னமோ தெரியல உங்களை பார்த்த உடனே என்னையும் அறியாம என் வண்டி உங்களை ஃபாலோ பண்ணி வந்துருச்சுங்க இந்த சிரிப்பு தான் உங்க பின்னாடி வரவழைச்சது என்னங்க பேச மாட்டா சொல்லுவா போறீங்க பரவாயில்லைங்க ராத்திரி என் கனவு என் கடவுள் கொடுப்பாரு ஏங்க ஃப்ரீயா இந்த தேட்டர் பார்க்க வாங்க நல்ல பொண்ணு

நீ தில்ல படம் பார்த்திருந்தீங்க நல்லா புரிஞ்சிருக்கும் அந்த படத்துல நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் ஒரு பார்வை பாப்பாரு அவர் மனசுல இருக்கிறது அவர் கண்ணு பேசும் அதே மாதிரி நாட்டிய பெருளி பத்மினி ஒரு பார்வை பாப்பாங்க அவங்க இருக்கிறத கண்ணு பேசும் இப்ப நீ என் பாரு

இன்னைக்கு கண்ணால தொட்டு பேசும்போதே கோசுக்கு ஆஹ் கேஸ்துக்கு டைம் ஆச்சு என்ன வேற ச மூணு சார் சொல்றதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்களே காதைக்கு தான் இட வேலைன்னா காதலுக்கும் இட வேலை என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு பஸ் சோய்க்குங்க அய்யய்யோ நான் ஸ்கூலுக்கு போகணுமே டைம் ஆயிடுச்சு ஏன் கவலைப்படுறீங்க

நகரத்து வீதியிலே விஸ்வாமித்திர முனிவருடனும் தம்பி லக்ஷ்மணனுடனும் ராமபிரான் நடந்து வரும் அழகினை மேல்மாடத்திலிருந்து மாடத்திலிருந்து கண்டால் சீதை அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் ஆ கரெக்ட் ஏங்க அறுவடை முன்னால வந்துட்டீங்களா நான் முன்னால வரீங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு கடன்

எங்க போற அவங்க என்ன செய்யறான்னு பாக்க நான் என்ன இல்ல அந்த சாமியார் பசங்க இந்த பூவை நீங்க தலையில வச்சுக்கிட்டா என்ன விரும்புற அர்த்தம்னு சொன்னாங்க நீங்க சாமிக்கு வச்சுட்டீங்க எனக்கு கொடுத்த பூவை நான் உங்களுக்கு தானே போட்டேன் எனக்கா ஆமா நான் போட்டது அனுபதிக்குதான் என்னன்னு ஏப்பா உன் காதல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்களை சாமியாரு சொல்லிட்டேன் இவனை சொல்லும் அண்ணக்காவு என்ன சொல்லாமா

பாடி ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப பாடத்தினத்தி கட்ட போறவங்க நான் தான் எது ஒண்ணுக்கு ஒரு தரத்தன வேணும் தியேட்டர் ஒண்ணு பையன் இதுதான் பொருத்தமா இருக்கும் இந்த போஸ்ட் விட்டுற பசங்களாம் லாக்கிப்படாது நிறுத்து காதலுங்கிறது தரத்தை பார்த்து வர்றது இல்ல மனசை பார்த்து வர்றது நான் அவளை மனசார விரும்புற அவ என்ன மனசார விரும்புறா நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறத நீ பாக்கத்தான் போற நவீனா யாரிட்டையும் சேலஞ்ச் பண்றது இல்ல அப்படி சேலஞ்ச் பண்ண நடத்தி காட்டான் விட மாட்டேன் அந்த பொண்ணு கழுத்துல நான் தான் தாலி கட்ட போறேன் காத்திருந்து பாரு என்னடி யாரு இந்த கணபதி நானும் பாத்துக்கிட்டே இருக்க தானா சிரிக்கிறேன் சாப்பாடு போட்டா சாப்பிடாம ஏதோ சிந்தனையில பசிஞ்சுகிட்டே இருக்க குழம்பு ஊத்துனா போதும் போதாதுன்னு சொல்லவே மாட்டேங்கிற என்னடி ஆச்சு உனக்கு சொல்லுடி அம்மா கணபதி இல்ல அதான் கதை சொல்வாரு அவரை நான் விரும்புறேன் அடி பாவி பாச வச்ச அதே நேரத்துல உங்க அப்பாவை பத்தி நினைச்சு பார்த்தியா எதுக்கு எடுத்தாலும் தோட்டா துப்பாக்கினாலே மனுஷனாச்சு நினைச்சு பார்த்தாலே நெஞ்சு திக்குங்குதேம்மா எனக்கு கல்யாணம்னா தளபதியோட கழுத்துக்கு கத்தி வந்தாலே மாட்டேன் வந்தாலும் நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டியது என்ன ஆசீர்வாதம் ஆ, நல்லாரு நல்லாரு ஆமா யாரு நீ எதுக்காக இந்த பழத்தட்டெல்லாம் எடுத்து வந்திருக்கிற இதெல்லாம் உங்களுக்காக தான்

அது உங்க தியேட்டர் சம்பந்தப்பட்ட ஆளா நம்ம தியேட்டர்ல வேலை செய்யற பையங்க ஆ சரி நாளைக்கு சாயங்கால ஆட்டத்துக்கு உங்க தியேட்டருக்கு நான் வரேன் ரொம்ப சந்தோஷங்க உங்க கூட உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க வரையா

வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கும் நல்லா இருக்க உட்கார இருக்கிற என்னத்த சொல்றது இந்த பய பண்ற கூத்த நினைச்சா வயிறு பத்திக்கிட்டு எரியுது

இன்னொரு நாளைக்கு வந்து மிச்ச படத்தெல்லாம் பாத்துக்கிறேன் பெருமையை காட்டுறதுக்காக ஊரெல்லாம் கூட்டிட்டு வந்த நாங்களும் அதை கூட்டிட்டு வர சொன்னோம் நாங்களும் கூட்டிட்டு வர சொன்னோம் ஊரெல்லாம் போய் நான்தான் அந்த தேட்டருக்கு முதலாளி நான்தான் முதலாளி புழுவுறது பத்தாதுன்னு வெளியூர் போய் புழுவிட்டு வரியா இன்னைக்கு சொல்றேன் இந்த தேட்டருக்கு நீயும் முதலாளி இல்ல நானும் முதலாளி இல்லடா இதுல ஒரு காசு கூட நமக்கு சொந்தம் இல்ல திடலா கிடந்த இந்த இடத்தை வாங்கினது கொஞ்சம் கொஞ்சமா தன் கை காச போட்டு இப்படி தேட்ட கட்டி பிரபல்யமாக்கணு எல்லாமே சண்முகம் தாண்டா படிப்பறிவில் ஒரே காரணத்துக்காக அவன் பக்கோட கடையில உட்காந்துக்கிட்டு என்ன முதலாளி ஸ்தானத்துல உட்கார வச்சிருக்கான்டா அவன மாதிரி அவனுடைய பிள்ளைய ஓடி ஓடி உழைச்சு உருவாக்குறது தாண்டா அந்த தேட்டரு அதனாலதான் அந்த தேட்டருக்கு கணபதி டாக்கீஸ் அந்த புள்ளையோட பேரையே வச்சிருக்கேன் அவன் தயவுல தாண்டா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அவன நாலு பேருக்கு முன்னால அவமானப்படுத்துறது இல்லாம அடிக்காத செய்தியா இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கூடாது போறேன் இந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்கு அப்பனும் இல்ல நான் உனக்கு பிள்ளைங்க இல்ல நீ செட்டா கூட மூன்றை நான் முடிக்க மாட்டேன்